வணக்கம் நண்பர்களே, சேனல் Arqam சார்பாக ஆர்டிஎஸ். சட்டமன்றத்தில் நேற்று வந்து காரசார விவா- விவாதம் நடந்திருக்கு. எதிர்க்கட்சி தலைவர் வந்து பல கேள்விகளை எழுப்பியிருக்காரு. மருத்துவக் கல்லூரி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நிறைய எழுப்பியிருக்காரு. அதுக்கு அவங்க வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அப்புறம் நீட் தேர்வு சம்மந்தமாகவும் அவங்க வந்து நீங்கள் வந்து கூட்டணியில் இருக்கிறீங்க, நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். இவங்க வந்து பதினாறு ஆண்டுகள் வந்து மத்திய அரசாங்கத்தில், பதினாறுலேருந்து பதினேழு ஆண்டுகள் மத்திய அரசாங்கத்தில் வந்து அங்கே இருக்கக்கூடிய இதில் வந்து மந்திரி பதவியே வகிச்சிருக்காங்க. அப்போ ஒரு கூக்குரலும் அந்த இடத்துல வந்து அவங்க வந்து இது சம்பந்தமாக மக்களின் பிரச்சனைக்காக எந்த ஒரு குரலுமே அவங்க வந்து எழுப்பலை திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அந்த காலகட்டங்கள் எல்லாம். ஒரு சின்ன ஒரு விஷயம் எவ்வளோ பேருக்கு இது வந்து தெரியும் தெரியாதுன்றது தெரியல. வாழப்பாடியார் வாழப்பாடி ராமமூர்த்தி வந்து அவர் வந்து பெட்ரோலிய துறையினுடைய இணையமைச்சராக இதை இருந்தார் இந்த பாரதிய ஜனதா கூட்டணியில். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா காவிரி விவகாரம் வரும்போது அவர் வந்து அந்த நேரத்தில் அந்த பதவியை ராஜினாமா பண்ணார், அந்த மந்திரி பதவியை. இவனுங்க அப்படி இல்லை, தேவையான துறையை வந்து கேட்டு வாங்கி வச்சுக்கிட்டு இவங்களை வந்து வளப்படுத்திக்கிட்டாங்க. தமிழ்நாடினுடைய வளங்கள் அனைத்தும் வந்து இப்போ இது போனதுக்கு காரணமே இவங்க தான். இவங்க வந்து நீட் தேர்வை நீங்கள் ரத்து பண்ணுங்க. இப்போ இவங்களுடைய ஒரே கேள்வி என்னன்னாக்கா, பாரதிய ஜனதா கூட வந்து இவங்க வந்து கூட்டணி வைக்க மாட்டேன்னாங்க, வச்சுட்டாங்களே. ஏற்கனவே சொல்லியாச்சு, இது வந்து தேர்தலுக்கான கூட்டணி மட்டும்தான், கொள்கைக்கான கூட்டணியே கிடையாது. நல்லா நல்லா கவனிக்கணும் எல்லாரும். அந்த இது வந்து எப்படி அவங்க வைக்கலாம், அதை எப்படி வைக்கலாம், அப்போ திமுக வைக்கலாம், அதிமுக வைக்கக்கூடாது. நாலரை வருஷம் அவங்க மந்திரி இருந்தது, அதெல்லாம் சரி. இது வந்து இந்த இந்த பதிவு வந்து சிறுபான்மையினருக்கும் சேர்த்து தான் நான் வந்து சொல்கிறது. ஏன்னா அவங்க அவங்களும் வந்துட்டு இந்த மாதிரி அவர் வைக்கலாமா, நிறைய பார்த்தாக்கா எங்கே பார்த்தாலும் வந்து இந்த வக்பு வக்பு திருத்த மசோதா ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எண்பத்தி ஆறில் கொண்டு வந்தது. அன்னைக்கு இருந்த பெரும்பான்மை எம்பிக்கள் வந்து அதிமுக எம்பிக்கள் பாராளுமன்றத்திலே தடுக்கப்பட்டது. தொண்ணூற்றி அஞ்சில் கொண்டு வந்தது, பெரும்பான்மையான அதிமுக உறுப்பினர்களால் வந்து தடுக்கப்பட்டது. ஆனால் இவங்க இன்னைக்கு நாற்பது பேர் இருந்து கூட இவங்களால் அந்த மசோதாவை வந்து கொண்டு வராமல் வந்து தடுக்க முடியல. இதெல்லாம் வந்து நிறைய வெ வெள்ளத்தொப்பி போட்ட இமாம்கள் இவங்கெல்லாம் வந்து இவ இவங்க பேச அவங்க உக்காந்து கேட்குறாங்க. இது ஒரு ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. எங்கே எங்கேயோ ஒரு இடத்துல கூட இப்போ இந்த பக்கம் ஆற்காடு வாலாஜா ப இதில் பக்கத்தில் வந்து இந்த தமிழன் பிரசன்னா அவன் அதிமேதாவி. இது இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவன் பயங்கர அதி அதிமேதாவி. சரி, அது அதுக்குள்ளே இப்போ இப்போ அடுத்தது சட்டமன்றத்தில் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரிலாம் நீட் தேர்வு சம்மந்தமாக நீங்கள் ரத்து பண்ண, யார் கொண்டு வந்தாங்க, எப்படி கொண்டு வந்தாங்க, எல்லாம் என்னென்ன கொண்டு வந்தாங்க, எல்லாத்தையும் ஏற்கனவே விளக்கம் கொடுத்தாச்சு. எல்லாத்துக்கும் முழு முதல் காரணம் இவங்க தான், வேறு யாருமே கிடையாது.
காங்கிரஸும் திமுகவும் தான் இதுக்கு மெயின் காரணம். இதெல்லாம் விடுவோம். கல்வி கல்வி மாநில பட்டியலிருந்து இப்போ பொது பட்டியலுக்கு போறது போகிறதுக்கு காரணமாக இருந்தது யார்? உதயநிதி தாத்தா, முத்துவேலர் ஸ்டாலினுடைய கருணா முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுடைய அப்பா. இவரால் தானே பொதுப்பட்டியல் பொடிக்கு போன போச்சு, மானிய பட்டியலில் இருந்த கல்வி பொதுப்பட்டியலுக்கு போச்சு. யாரால போச்சு? கச்சத்தீவு போச்சு, எல்லாம் அது எதுக்கு தீர்மானம்? கச்சத்தீவு போச்சு, யாரால போச்சு? இன்றைக்கி மீ மீன்பிடி இது வந்து அன்றைக்கே அந்த ஒப்பந்தம் ஒப்பந்தத்தை இப்போ புதுப்பிச்சிருந்தா, அதே மாதிரி வந்து காவிரியினுடைய ஒப்பந்தம், இது இதுக்கு எல்லாமே காரணம் முழு. ஆனால் இதை வந்து முழு பூ பூசணிக்காய் போட்டு சோத்துல மறைச்சு மறைக்கிற மாதிரி மறைச்சிட்டு சட்டமன்றத்தில் இருந்துட்டு வாய்க்கையே பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த இந்த பதிவு அவங்க என்னன்னாக்கா சட்டமன்றத்தில் இந்த மாதிரிலாம் பேசி பதிவு பண்ணணுன்ற ஒரே காரணத்துக்காக பதிவு பண்ணுற மாதிரி தெரியுது. அதுக்கு ஒரு சபாநாயகர் வேற, எதிர்கட்சி தலைவர் பேசும்போது அந்த குரல் ஒலிக்கக்கூடாதுன்னு அதை வேற மைக்கை வேற ஆஃப் பண்ணிடுறாரு. இது வேற. இது என்ன இது இப்போ இந்த இந்த மாதிரி எல்லாத்துக்கும் மொ மொத்தத்துக்குமே தமிழ்நாட்டினுடைய இடர்பாடுகள் அனைத்துக்கும் முழு முதல் காரணம் கலைஞர் கருணாநிதி தான். அதுக்காக தான் அந்த அதை அடையாளப்படுத்துறதுக்காக தான் அங்கங்கே அவரோட பேரை வச்சுட்டு இருக்காங்க, வேற எதுவுமே கிடையாது. இதுக்கெல்லாம் காரணம் இப்போ இப்போ மாநில பட்டியலுக்கு இல்லை இருந்த இப்போ பொதுப்பட்டியலுக்கு போச்சு இந்த கல்வி, இப்போ கச்சத்தீவு, அது அது ஒரு பிரச்சனை. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இவர் பின்வாங்கி ஒளிந்து கொண்டு இதுக்கு சம்மதம் தெரிவித்த காரணம் என்ன? சர்க்காரியா கமிஷன். இவர் இவர் வந்து விஞ்ஞான ரீதியான ஊழல் செய்திருக்கிறார் என்று சர் நீதிபதி சர்க்காரியாவால் குற்றம் சாட்டப்பட்ட கலைஞர் கருணாநிதியால் இது எல்லாமே மாநில ப இதில் இருந்த கல்வி இப்போ மத்திய பட்டியலுக்கு போனது, கச்சத்தீவு போனது, இதெல்லாம் நடந்ததுக்கு காரணம் இதுதான். இதெல்லாம் வந்து ஊடகங்கள் அழுத்து அவனுக்கு எப்படி வந்து பொய்யை வந்து அழுத்தமாக எங்கே வேணாலும் பேசுகிறானுங்களோ அதே மாதிரி இந்த உண்மையை வந்து இந்த காட்சி ஊடகங்களில் இருக்கக்கூடிய அந்த மாதிரி இதில் இருக்கிறவங்க இருக்கிறத அப்பப்போ பேசிக்கிட்டே இருங்க. இப்போ கூட சமீபத்தில் ஒரு வலைதளத்தில் நீ இந்த சர்க்காரியா கமிஷனை பற்றி ரொம்ப விலாவரியாக எழுதியிருந்தார். அந்த ஒரு இதில் பார்த்தேன் நான். நல்லா அழகாட்ட அவர் வந்து ரொம்ப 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 தெள்ள தெளிவாக அன்னைக்கு இருந்த தலைமைச் செயலர் ராயப்பா என்ன சொன்னார், எப்படி பண்ணார், அரச முதலமைச்சருக்கு கட்டுப்படாமல் ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் அவர் எப்படி எப்படி தடை போட்டார், நிறைய விஷயங்கள் இருந்தது அவர் அவர் இதில் பதிவில். அந்த மாதிரி திரும்ப திரும்ப அதிமுகவை சேர்ந்தவங்க வந்து உட்காந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து பேசுங்க. பேசுனாதான் தெரியும். புழுகு முட்டையை வந்து திராவிட முன்னேற்ற கழகம்னா கோயபல்ஸ் மாதிரி முட்டை கட்டி வச்சுருப்பானுங்க, பொய்யை அவுத்து விட்டுக்கிட்டே இருப்பானுங்க.
மக்கள், தெளிவில்லாத மக்கள் வந்து அதெல்லாம் நம்புவாங்க. அதனால் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இப்போ மா மாநில சுயாட்சி மாநில சுயாட்சின்னு வாய்கிழிய பேசிக்கிட்டு இந்த பேசினா மட்டும் பத்தாது. இப்படியான இந்த இந்த நிலைமைக்கு காரணமே வந்து திமுக தான். அதனால் வந்துட்டு இப்போ இந்த மாதிரி விஷயங்களை வந்து இப்போ இந்த ஊடகங்களை வந்து நல்ல முறையில் நல்ல தெளிவாக நிறைய நோட்ஸ் எடுத்து பதிவு பண்ணுங்கள். அவங்க செய்ய நிறைய நிறைய விஷயங்களுக்கு பேசக்கூடிய விஷயங்கள். அதனால் வந்து இந்த அடுத்தடுத்து இனிமேல் இவங்க அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி தான் வந்து பதில் சொன்னால் தான் வந்து இப்போ பார்க்குறவங்களுக்கு புரியும். இந்த சேனல் Arqam வந்து சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஆர்டிஎஸ்.